ஹாய் ஹலோ வணக்கம் சப்ஸ்கிரைபர், என்ன எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று நான் நினச்சிருக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதில் வந்து இன்றைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து நாங்கள் தேங்காய் மரம் ஒன்று இருக்குது. இது வந்து ஃப்ரெண்டுக்கு இருக்கிற வீடு தான். அவங்க வந்து ஏதோ போத்தி இருந்தாங்க. நான் இன்றைக்கு வந்து அந்த இடங்களை வந்து குரங்கு வந்துட்டு, அப்போ அதனால் அதில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கி ஆஞ்சி இன்னும் அதிகமாக watch பண்ணுங்கள் சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்கு கவிதாஞ்சலி. என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி. என் உடல் என்று கடலானதே, என் உயிருக்குள் அலையாடுதே. இந்த பாறைக்குள் பனி பாய்ந்ததே, என் விரதத்தில் விளையாடுதே. ஓ சகி வாசகி பிரிய சகி பிரிய சகி, என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்கு கவிதாஞ்சலி. என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி. இடமின்று உளிபட்ட சிலையாக இதுதானோ காதல் என்றறிந்தேனடி. புது பார்வை நீ பார்த்து புது வார்த்தை நீ பேசி இதயத்தை இடமாற செய்தாயடி. மெல்லிடை கொண்டு நடைகள் போடும் அழகான பெண்ணை முப்படை கொண்டு என்னை சுற்றி வளைத்தாயடி. என் உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே உன் சிரிப்புக்குள் சிறை வைக்கிறாய். அட கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாட்டினாய், கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாட்டினாய், இதயத்தின் மறுபக்கம் நீ காட்டினாய். இனி என்ன சொல்லுவேன் என்று நான் அமுத நஞ்சையும் உண்டு, இனி ரெக்கையின்றியே நான் போவேன் வான் மீதிலே. ஓ சகி வாசகி பிரிய சகி பிரிய சகி, என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வழி. ஓ சகி வாசகி வாசகி பிரிய சகி பிரிய சகி.
இந்த மாதிரி ஒரு சேனலில் watch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து பல இடங்களில் போக வேண்டியிருக்கு, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த மாதிரி எதுனாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கட்டாயம் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸை நான் கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுற பொழுது தான் நான் உங்களை நான் நீங்கள் கதைக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கட்டாயம். நீங்கள் தர ஆதரவில் தான் இந்த சேனலை வந்து நான் அடுத்தடுத்து கொண்டு போக முடியும். அதனால் வந்து லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இது வந்து இன்றைக்கு தான் எங்களோட வீட்டில் நான் முடியிருந்தேன். இப்போ பாருங்கள், மரத்துக்கு மேலே குரங்கு வந்துடுச்சு. அவங்க வீட்டுக்காராக்கு வந்து இது தென்னை மரத்தில் வந்து அவங்க போத்திருந்தோம். அந்த போத்தின எல்லாத்தையும் வந்து அதே எடுத்துட்டுது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் அதை வீடியோ எடுக்கிற நேரம் வந்து பின்பக்கம் போய் ஒளிஞ்சிருச்சு. அது ஒன்று வரையில் கணக்காக வந்துருந்துச்சு. இந்த தேங்காய் எடுக்கிறதுக்காக ஒன்று வந்துச்சு. இப்போ அது என்ன கண்டோன்னா அது ஓடிடு ஓடிடுச்சு. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் கிட்ட போனால் அது எனக்கு மேலேயே அது பாய வருது. நான் கேமரா கொண்டு கிட்ட போனால், அது கிட்ட போனால் விட அது எனக்கு வந்து பாஞ்சிட்டு என்ன பயமுறுத்துச்சு. நான் அதோட பின்னுக்கு வந்துட்டேன். இடக்கடை வரும் எல்லாம் பின்னுக்கு எல்லாம் மரம் இருக்குது. அந்த மரங்கள் எல்லாத்தையும் விடாது இருந்த மாங்காய் எல்லாத்தையும் ஆஞ்சி சாப்பிட்டுச்சு. வீட்டுக்கு மேலே இருந்த எல்லா சீட்டுகள் எல்லாத்தையும் அடிச்சு வச்சு இப்போ மழை வந்தால் ஒழுகுது. அவ்வளோத்துக்கு அட்டகாசம் செய்யும். அப்போ என்ன இந்த நிற்கிறார். இப்போ இப்போ என்ன கண்டோன்னா பாஞ்சு வந்துச்சு. பாஞ்சு வந்து என்னையும் மிரட்டிச்சு. இது அவருடைய குழந்தை போல் இருக்குது. அவன் மேலே நிற்கிது. இவர் வந்து தென்னை மரத்தை தான் தேங்காய் தான் வந்துச்சு. ஆனால் நான் நின்றபடியாக அது போயிடுச்சு. இந்த ஒளிஞ்சு நிற்கிது. இப்போ கிட்ட போக பயம். நான் ஒருக்கா கிட்ட போக தான் பாஞ்சு வந்துச்சு முன்னுக்கு. இப்போ டீமாக வந்துருப்பேன் போல அவன் ஆட்சி. அவரால் இப்போ லாபம் கண்டுலே இல்லை. அது போட்டு தள்ளி விட்டுருந்தோம் எல்லாரும். அதனால் இதை எனக்கு கொஞ்சம் ஜொலியாக இருந்துச்சு வீடியோ பார்க்க. அப்போ உங்களுக்கு அதை எடுத்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் நின்றேன். அதனால் அப்புறம் அது அப்படியே போயிடுச்சு. பின்னுக்கு ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு, அந்த மரத்தில் தாவி போயிடுச்சு. அதில் போகிறத விலங்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த மரம் ஆடுது பாருங்க, அதெல்லாம் போகுது. நான் இதில் சூம் பண்ணி எடுக்கல, இவ்வளோ தான் மேக்ஸிமம். சரி ஃப்ரெண்ட்ஸ், வழியாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.